Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி திதி, மாசி மாதத்துல வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி திங்கட்கிழமையோட வந்திருக்குங்க. நாள் ஃபுல்லாவே நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. விடிய காலையில ஆரம்பிச்சு நைட்டு வரைக்குமே வராகியம்மன் வழிபாடு பொதுவா வந்து ஒன்பது மணிக்குள்ள நம்ம வீட்டுல செய்யணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். இல்ல உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்துல ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு எந்த நேரத்துல வேணாலுமே பண்ணலாங்க. வராகி அம்மனுக்கு வந்து மாலை நேரம் ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்த நேரம் எல்லா தெய்வத்துக்குமே ரொம்ப விசேஷம். ஒரு சில பேருக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பஞ்சமி தீதி இருக்கிற எந்த நேரத்துல வேணாலும் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. எனக்கு எப்பவுமே பூஜையில ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்கும். அந்த வகையில இன்னைக்கு வந்து வராகியம்மன் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா அந்த எண்ணெய்க்குள்ள நம்ம ஐந்து முக தீபம் ஏத்தி வச்சிருந்தேன். அந்த எண்ணெய்க்குள்ள அந்த தீப ஒளி மாதிரி தெரிஞ்சு வராகியம்மன் பேசுற மாதிரியான ஒரு பிம்பம் எனக்கு தெரிஞ்சுது. அது எனக்கு மட்டும் தான் அப்படி தெரிஞ்சுதா இல்ல பாக்குற உங்களுக்கும் அப்படி இருக்கா அப்படின்றத வீடியோல எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. எப்பவும் போல வராகியம்மன் சிலை வச்சிருந்தோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணணும். அஞ்சு அபிஷேகம் பண்ணலாம். வராகியம்மனுக்குரிய எண் ஐந்து, ஐந்து அபிஷேகம். அதுவும் கட்டாயம் கிடையாதுங்க, நம்ம விருப்பம்தான். பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறமா தேன், இந்த மாதிரி எந்த பொருட்களை வேணாலும் நம்ம அபிஷேகம் பண்ணலாங்க. யூஸ்வலா நான் ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணுவேன். சம்டைம்ஸ் எனக்கு டைம் இல்லை, ஏதாவது முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னா சுத்தமான பால்ல ஒரு அபிஷேகம் பண்ணுவேன். அது கூட டைம் இல்லைன்னா சுத்தமான தண்ணியில கொஞ்சம் ஜவ்வாதும் கொஞ்சம் பன்னீரும் மிக்ஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணுவாங்க. ரெகுலரா இப்படிதான், எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்ப சிலை இல்லை அப்படின்றவங்க போட்டோ வச்சிருந்தா போட்டோ தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் நம்ம வச்சுக்கலாங்க. ரெண்டுமே இல்லை, போட்டோவும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்றவங்க ஒரு அகல் தீபம். ஆஹ் ஒருத்தங்க கூட கேட்டிருந்தாங்க, தினமுமே வந்து வராகியம்மனுக்கு விளக்கு ஏத்தணுமா இல்ல பஞ்சமிக்கு பஞ்சமி ஏத்தினா போதுமா அப்படின்னு சொல்லி. அதுவும் உங்களுடைய விருப்பம் தான். தினமுமே ஏத்துறதா இருந்தாலும் வராகி அன்னையை நினைச்சு ஒரு தீபம் ஏத்தலாம். இல்ல எங்களால தினமுமே ஏத்த முடியாது அப்படின்றவங்க பஞ்சமிக்கு பஞ்சமி வராகி அன்னைக்குன்னு தனியா தீபம், நம்ம எப்போ ஏத்துற தீபம் இல்லாம அவங்களுக்குன்னு தனியா அகல் விளக்கோ இல்ல வந்து பித்தளை விளக்கோ செம்பு விளக்கோ எந்த விளக்கோ அவங்களுக்குன்னு தனியா ஏத்துறது விசேஷம். இது வந்து வராகி உபாசகர் சொன்னது தாங்க. ஆஹ் வராகி அன்னைக்குன்னு தனியா ஒரு தீபம் ஏத்தினா கூட போதும். தீப ஒளியிலே வந்து கூப்பிட்டா அந்த அந்த இடத்துல வந்து உட்காந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சிலை இருக்கணும், போட்டோ இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாது.
பொதுவாகவே வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி வேணும். அவங்க விருப்பப்பட்டாதான் நம்ம வீட்டுக்கு வர முடியும். இது என்னுடைய ஆணித்தரமான கருத்துங்க. இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இது மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு ஐந்து அபிஷேகம். நீங்க பாருங்க, ஒவ்வொரு அபிஷேகத்திலும் வராகி அம்மனோட ஃபேஸ் வந்து ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். பால் அபிஷேகத்துல ஒரு மாதிரியா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் அபிஷேகத்துல, குங்கும அபிஷேகத்துல, பன்னீர், தேன், இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றா நான் பார்த்துக்கிட்டே வருவேங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணி நம்ம செய்யறது, சந்தோஷமா நம்ம செய்யற விஷயங்கள். அபிஷேகம் பண்ணும்போதே அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. மற்ற நாள்ல இருக்கிறத விட பஞ்சமி தீதியில வராகியம்மன் ரொம்ப அழகா இருப்பாங்க. இது என்னுடைய ஒரு இது கருத்து தான். இது எப்படின்னு மற்றவங்களுக்கு எனக்கு சொல்ல தெரியலங்க. இப்போ வந்து லெமன் அபிஷேகம், லெமனை ரெண்டா கட் பண்ணி அதை புழிஞ்சு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இப்போ வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில தான் வழிபடணுமானா தினமுமே கூட வழிபடலாங்க. நம்மளுடைய காரியம் வந்து நல்லபடியா நடக்கணும். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம போறோம், எடுத்த காரியம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா வராகி அன்னைக்கு வந்து தனியா ஒரு மந்திரமே இருக்குங்க. பொதுவா வராகி அன்னைக்கு காயத்ரி மந்திரம் இருக்கு, மூல மந்திரம் இருக்கு. எதுவுமே தெரியலன்னா கூட ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியை போற்றி, ஓம் வஜ்ர கோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம எடுக்கிற காரியம், தொடங்குற காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு மந்திரம் இருக்கு. அதுவும் வந்து வராகி உபாசகர் சொன்ன விஷயம் தாங்க. அதை வந்து இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைச்சு நம்ம முயற்சி செய்யும் போது ஏதாவது ஒரு சூழ்நிலையில அது தடைப்பட்டு அந்த காரியம் வந்து நடக்காம போயிடுங்க. அந்த நிலை நமக்கு ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா நாம வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்காக காரிய சித்தி மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த காரிய சித்தி மந்திரத்தை நம்ம சொல்லும் போது கண்டிப்பா நம்ம எந்த காரியத்துக்காக முயற்சி செய்யறோமோ அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, தௌசண்ட் பர்சன்ட் வந்து சக்சஸ் ஆகும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான காரிய சித்தி மந்திரம் இருக்கும். நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்ச பிறகு அந்த காரியத்தை செய்ய தொடங்கும் போது அந்த காரியத்துல வெற்றி உண்டாகுங்க. அந்த வகையில வராகி அம்மனை நினைச்சு சொல்ல வேண்டிய காரிய சித்தி மந்திரம் அதுதான் இன்னைக்கு வீடியோல உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேங்க. ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு நிலைமை இருக்குங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம செய்யணும்னு நினைச்சு முயற்சி செய்வோம், எல்லாம் செஞ்சு கடைசியில வந்து அதை தடையாயிடுங்க. ஸோ அந்த தடையெல்லாம் போகணும்னா இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த காரியத்தை செய்யும்போது நமக்கு வந்து hundred percent hundred percent success ஆகுங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகா ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ட்ரெஸ்ஸு, அந்த மணி அவங்களுக்கு ரொம்ப அழகா இருந்தது.
கீழே வந்து ஒரு பட்டு விரிப்பு விரிச்சு அதுக்கு மேல வராகி அம்மனை உட்கார வச்சிருக்கிறேன். இந்த பூ வந்து கடையில இருந்து எடுத்துட்டு வந்தேங்க. தாமரைப்பூ. தாமரைப்பூ கிடைக்கும் போது மிஸ் பண்றதே கிடையாது. இப்ப கடைக்கு ஏதாவது ஒரு ஆர்டருக்கு வாங்கிட்டு வராங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பூ சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த வகையில இது வராகி அம்மனுக்காக வாங்கிட்டு வந்து ரெண்டு பூ இருக்குங்க. ஒரு பூ வந்து வராகி அம்மனுக்கு இன்னைக்கு வச்சிருவேன். மறுநாள் வந்து சஷ்டி வருது, தேய்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமையோட வருது. முருகப்பெருமானுக்கு ஒரு பூ எடுத்து வச்சிருக்கிறேங்க. அது வந்து சஷ்டி அன்னைக்கு வச்சு வழிபாடு செஞ்சுப்பாங்க. காரிய தடை நிற்கக்கூடிய அம்மனாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா வராகி அம்மன். நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லைகள் நீங்கி துன்பத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவளாக இருக்கிறவங்க யாருன்னா வராகி அம்மன். அப்படிப்பட்ட வராகி அம்மனுக்குரிய காரிய சித்தி மந்திரத்தை தினமுமே பதினோரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தீமைகளும் போய் நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரம் என்ன, அது எப்படி சொல்லணும், அதை பத்தி பார்க்கலாங்க. இந்த மந்திரத்தை வராகி அம்மனுக்குரிய பஞ்சமி திதி, அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை, அதுவும் முடியலையா வெள்ளிக்கிழமையில கூட ஆரம்பிக்கலாங்க. தினமுமே தொடர்ந்து பதினோரு முறை சொல்லணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. முதல் நாள் மட்டும் ராத்திரி ஏழு மணிக்கு பிறகு ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்தா மாதிரி பதினோரு முறை சொல்லணும். அதற்கு பிறகு தினமும் காலையிலயோ மாலையிலயோ உங்களுடைய நேரத்தை பொறுத்து சொல்லலாம். தீபத்தை ஏற்றி வச்சுதான் சொல்லணும் அப்படின்ற எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க. இந்த மந்திரத்தை நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தா மட்டும் சொல்லக்கூடாதுங்க. சுத்தமா குளிச்சு முடிச்ச பிறகுதான் சொல்லணும். பெண்கள் வந்து மாதவிடாய் சமத்து மாதவிடாய் சமயத்துல இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும்தாங்க. நம்ம சுத்தமா இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல இந்த மந்திரத்தை சொல்லலாம். முதல்ல நீங்க எப்ப ஆரம்பிக்க போறீங்க? பஞ்சமி தேதியில ஆரம்பிக்க போறீங்களா, செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிக்க போறீங்களா, வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்க போறீங்களா? இதை மட்டும் நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. முதல் நாள் மட்டும் நைட்டு ஏழு மணிக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் பதினோரு நாள் உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப நீங்க சுத்தமா இருக்கிற பட்சத்துல தீபம் கூட ஏத்த வேண்டியது இல்லைங்க. அழகா ஒரு இடத்துல உட்காந்துன்னு வராகி அம்மனை நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொல்லி பாருங்க. காரிய சித்தி மந்திரம் அப்படின்னாலே வந்து நமக்கு எல்லாமே சித்தியாகும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு சீக்ரெட் மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது போல ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக போறோம் அப்படின்ற பட்சத்துல ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை தனியா ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வராகியம்மனை மனசார நினைச்சிட்டு நம்ம அதை உச்சரிச்சுட்டு போனோம் அப்படின்னா அந்த காரியத்துல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி காரிய வெற்றி உண்டாகுங்க. தினமுமே இந்த மந்திரத்தை சொல்றதன் மூலம் நம்ம வாழ்க்கையில நம்ம என்னென்ன காரியத்தை செய்யறோமோ அது அனைத்துமே நல்ல காரியங்களாக இருப்பதோடு மட்டுமில்லாம அந்த காரியத்துல வெற்றியும் உண்டாகும். மேலும் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. அந்த பவர்ஃபுல்லான அந்த காரிய சித்தி மந்திரம் ஸ்ரீ பஞ்சமி சர்வ சித்தி மாதா மம கிரகம் மே தன சம்ருத்திம் தேஹி தேஹி நம. இந்த மந்திரத்தை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேங்க. நீங்க வந்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல சொல்லும் போது கொஞ்சம் வந்து நமக்கு தடுமாற்றம் இருக்கும். சொல்ல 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 அது அப்படியே பழக மனப்பாடம் ஆயிடுங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கா சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஸ்ரீம் பஞ்சமி சர்வசித்தி மாதா மம கிரகம் மே தன சம்ருத்திம் தேஹி தேஹி நம. ரொம்ப எளிமையான அதே சமயம் அதீத சக்தி வாய்ந்த இந்த வராகி அம்மனோட காய சாரி காரிய சித்தி மந்திரத்தை முழு மனசோடு சொல்றவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில எந்த வித காரிய தடையும் ஏற்படாமல் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பஞ்சமி தீதியில ஆரம்பிச்சாலும் ஓகே. இந்த பஞ்சமி தீதி செய்ய முடியலையா தேய்பிறை சஷ்டியில ஆரம்பிங்க. அதுவும் முடியலையா வெள்ளிக்கிழமையில ஆரம்பிங்க. பதினோரு முறை முதல் நாள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தினமுமே சொல்லலாம். இல்ல ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நடந்தே ஆகணும் அப்படின்ற பட்சத்துல ஒரு தனியா ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. நீங்க எந்த காரியத்தை நோக்கி போறீங்களோ அதுல இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நிச்சயமே வெற்றி உண்டாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து வராகி அம்மனுக்கு அழகா பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு வச்சிருக்கிறாங்க, குட்டி குத்து விளக்கு. இன்னைக்கு வந்து பச்சரிசிக்கு மேல ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு தீபம் ஏத்திக்கிறோம். பொதுவாவே வந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை. பொதுவா திங்கட்கிழமை அப்படின்னாலே வந்து சிவபெருமானுக்கு உகந்தது, சந்திர பகவானுக்கும் உகந்தது. அதனால பச்சரிசி பச்சரிசி வந்தது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருளுங்க. ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பச்சரிசியும் அச்சதையும் இல்லாம எந்த ஒரு சுபகாரியமும் நடக்காதுங்க. எல்லா விஷயத்திலும் பச்சரிசி இருக்கும். அதுக்கு மேல ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் அப்படின்றது வராகி அம்மனுக்குரிய எண், ஐந்து அப்படின்றது வராகி அன்னை. அதனால அஞ்சு ரூபாய் நாணயம். யூஸ்வலா எப்பவும் போல ஐந்து முகம் கொண்ட மண் விளக்கு தான் எடுத்திருக்கிறேங்க. அழகா சிவப்பு கலர் திரி, சிவப்பு வராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே ரெடி பண்ணிட்டு எனக்கு நைவேத்தியமா என்ன வச்சிருக்கிறேன்னா பழம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானகம், தயிர் சாதங்க, ஒரு லெமன் வச்சிருக்கிறேன். இதுதான் வந்து இன்னைக்கு நைவேத்தியமா வச்சு நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. பொதுவாகவே வராகி அம்மன் வழிபாடு செய்தது அப்படின்னா ஒரு பானகம் வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம், அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா மண்ணுக்கு அடியில விளையிற கிழங்கு வகைகள் எது வேணாலும் வைக்கலாங்க. கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்ம மனசு திருப்தியா வழிபாடு செஞ்சா போதுங்க. ஆடம்பரமா செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாதுங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்க போறாங்க. குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு அந்த காரிய சித்தி மந்திரத்தை பதினோரு முறை இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு தொடர்ந்து இதை சொல்லிட்டே இருப்பேன். நாள் கணக்கெல்லாம் கிடையாதுங்க, தினமுமே சொல்லலாம். நான் தினமுமே சில மந்திரங்கள்லாம் மூணு தரம் மூணு தரம் சொல்லுவாங்க. முதல்ல விநாயகர் மந்திரத்துல ஆரம்பிச்சுட்டு எல்லா மந்திரமும் லைனா சொல்லிக்கிட்டே வருவேன். அந்த வகையில இந்த மந்திரத்தையும் இன்னிலிருந்து நான் ஆட் பண்ணிக்க போறேங்க. இப்ப வந்து ஐந்து முக தீபம் ஏத்துறது, வராகியம்மனோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், வராகி அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்கள், இதெல்லாம் லைனா சொல்லிட்டு தான் இந்த தீபம் ஏத்துறங்க. எப்பவுமே தீபம் ஏத்தும் போது பாசிட்டிவா நினைச்சுதான் இந்த தீபம் ஏத்தணுங்க.
முன்ன காலத்துல எல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தீப ஒளியில தான் வழிபாடு செஞ்சாங்க. இப்பதான் நம்ம வந்து படம் சிலை இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டு இருக்கோங்க. தீப ஒளி வீட்டுல எரிஞ்சாலே காலையிலும் மாலையிலும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. எப்பவுமே காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி வீட்டுல விளக்கேத்தணுமா அப்படின்னுவாங்க. மாலையில சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டுல விளக்கேத்தணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைம்ல விளக்கேத்திக்கலாங்க. நான் வந்து இந்த வழிபாடு செய்யும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறரை ஏழு ஆயிடுச்சுங்க. நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி நம்ம என்னதான் ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சாலுமே ஏழு எட்டாயிரங்க நம்ம பூஜை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள. ஸோ அழகா தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு வராகி அன்னையோட மூல மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இது வந்து வராகி அம்மனோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. எல்லா மந்திரத்தையுமே ஒரு அஞ்சு தரம் அஞ்சு தரம் சொல்லிட்டு வராகி அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்கள் பஞ்சமி தண்டநாதா சங்கீதா சமய சங்கீதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரிணி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்கினி. இந்த பன்னிரெண்டு திருநாமங்களை ஒரு அஞ்சு தரம் சொல்லிட்டு ஓம் பஞ்சமி நாயகி. இன்னைக்கு வந்து குங்குமத்தால அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஆன்மீகம் அப்படின்றது வந்து ஆழ்கடல் மாதிரிங்க. அதுல நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கடுகளையும் கடுகளவு தாங்க. தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. எனக்கு வந்து சின்ன வயசுல இந்த மாதிரி ஆன்மீகத்தை பத்தி எல்லாம் எதுவுமே சுத்தமா தெரியாதுங்க. ஆக்சுவலா எனக்கு கல்யாணம் ஆகும்போது எனக்கு வயசு வந்து பதினேழு. குடும்ப சூழ்நிலை காரணமா அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம அவர் இறந்து போயிடுவாரு, ஒரு பொண்ணுக்காவது வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல மூணு பேர், நானு அண்ணா தங்கச்சி மூணு பேர், ஒரு பொண்ணுக்காவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அவசரத்துல நடந்த கல்யாணம் தாங்க என்னுடைய கல்யாணம். அப்ப ஆக்சுவலா நான் வந்து பிளஸ் டூ முடிச்சுட்டு பிலி பிலீட் வந்து போட்டிருந்தேன். கம்ப்யூட்டர்ல பிஜிடிசிஏ பண்ணிட்டு இருந்தேன். பிஜிடிசிஏ வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தாங்க போயிட்டு எக்ஸாமே எழுதி வந்து அது பாஸ் பண்ணேன். டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணேன். ஓரளவுக்கு படிப்பு நல்லா வருங்க. அதுக்காக ஓவர் இதெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு நல்லா படிப்பேன். எனக்கு கல்யாணம் ஆகும்போது எதுவுமே தெரியாதுங்க. சமைக்க தெரியாது, எந்த விஷயமே தெரியாது, ஒரு ஜீரோ படிச்சுட்டு இருந்து அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் போனது வந்து கிராமம், சரிங்களா. சொந்த அத்தை பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அம்மா வீட்டுல எல்லாம் எப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் வீடு துடைக்கிறது, விளக்கு சாமான் தேய்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. படங்க நிறைய இருக்கும், சிலைகள் இருக்காது. ஒரு குட்டி விநாயகர் மட்டும் வெள்ளியில இருப்பார் வீட்டுல, அப்பா வச்சு வாங்கிட்டு வந்தது. மேல மொட்டை மாடியில வந்து ஒரு விநாயகர், அது வந்து கல்லு விநாயகர். மேல சின்னதா ஒரு மாடை மாதிரி கட்டி வெள்ளிக்கிழமையில போயிட்டு நான் தான் அதெல்லாம் சுத்தமா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கற்பூரம் ஊதுவத்தி இதுதான்.
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் விசேஷமான நாட்கள் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். மற்றபடி திங்கக்கிழமைக்கு இந்த விசேஷம், செவ்வாய்க்கிழமைக்கு இந்த விசேஷம், இதை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. அதே போலதான் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே வியாழக்கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை செய்யறதோட வியாழக்கிழமை காலையில செஞ்சிடும். அங்க வந்து மண் அடுப்பு தான் இருக்கும். மண் அடுப்பு சாணி வச்சுதான் மெழுகுவாங்க. அதை வந்து காலையில அடுப்பு பத்த வச்சுட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாவே அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குங்க. கூலி ஆளுக்கு சமைக்கிறது இல்ல வீட்டுக்கு சமைக்கிறது எல்லாமே அடுப்புல தான் செய்வாங்க. நான் போனதுக்கு அப்புறம் தான் கேஸ் வாங்கினது. அதுக்கு முன்னாடி மண் அடுப்பு தான். ஸோ வியாழக்கிழமை செய்வாங்க. வெள்ளிக்கிழமை தான் விளக்கு சாமான்லாம் தேய்க்கிறது. அந்த மாதிரிலாம் வந்து வெள்ளிக்கிழமை. இப்போ வந்து வெள்ளிக்கிழமையில விளக்கு சாமான் தேய்க்க கூடாதுன்ற விஷயம் நமக்கு தெரியுது. அப்பெல்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. அப்படிதான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த ஆன்மீகத்துல ஒரு ஈடுபாடு வந்து அதை பத்தி தெரிஞ்சுக்க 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 இன்னுமே அது வந்து இழுத்துட்டு போயிட்டே இருக்குதுங்க. செவ்வாய்க்கிழமைக்கு இவ்வளவு விசேஷம் இருக்கு, திங்கட்கிழமைக்கு இவ்வளவு விசேஷம், வியாழக்கிழமை வந்து குபேரருக்கு இவ்வளவு விசேஷம், குரு பகவானுக்கு இவ்வளவு விசேஷம் அப்படின்ற விஷயமே நான் வந்து இப்ப சமீபத்துலதான் இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேங்க. இதுக்கு காரணம் எனக்கு பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்க கூட எல்லா இடத்துக்கும் கோவிலுக்கு கிளம்பிடுவாங்க. போயிட்டு அதெல்லாம் பாக்குறது, கோவில்ல போய் தரிசனம் பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணி அதுல ஒரு நல்ல ஒரு ஆர்வம் வந்து அதுக்கப்புறம் தான் வீட்டுல வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிபாடும் நான் செய்ய ஆரம்பிச்சதுங்க. அப்படிதான் எனக்கு வந்து ஆன்மீகத்துல ஈடுபாடு வந்து இன்னுமே நிறைய கத்துக்கணுன்ற விஷயம். யாருன்னா பெரியவங்க இருந்தாங்க, கோவிலுக்கு போறேன்னா அந்த கோவிலோட விசேஷம் என்ன, அதனோட தல வரலாறு என்ன, இங்க வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இப்படியெல்லாம் நானா கேட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதோட வீட்டுக்கு யாராவது வயசான தம்பதிகள் வந்து அவங்க கிட்டயும் அவங்க லைஃப்ல என்ன நடந்தது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். இப்படி தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்ப பாருங்க, தீப ஒளியில ஆஹ் இந்த எண்ணெய்க்குள்ள இருக்கிற ஒரு தீபம் மாதிரி வந்து வராகி அம்மனோட ஃபேஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா? அது வந்து ஆடி ஆடி வருது, பேசுற மாதிரி நான் ஒரு ஃபீல். அது என்னோட இமேஜினா கூட இருக்கலாம். உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க. எனக்கு இதை பார்க்கும்போது அப்படியே கூஸ் பம்ப் ஆயிடுச்சுங்க. நானே வந்து வராகி அம்மன் ஏதாவது ஒரு வழியில எனக்கு அவங்க காட்சி கொடுப்பாங்க, அந்த மாதிரி எனக்கு தீப ஒளியில காமிச்சு கொடுத்தாங்க. ஆஹ் இப்ப வந்து வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமா அந்த பானகத்தை கொடுத்துட்டு என்னோட பூஜை இன்னைக்கு வந்து நல்லபடியா முடிச்சுக்கிட்டேங்க. வீடியோல வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அந்த தீப ஒளியில வராகி அம்மனோட ஃபேஸ் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நான் வந்து அதை ஜூம் பண்ணலைங்க, நீங்க வேணா ஜூம் பண்ணி பாருங்க. அந்த ஃபேஸ் எல்லாம் அழகா தெரியும், அந்த மூக்கு வாயெல்லாம் தெரியும், அந்த பேசுற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குங்க. அது எனக்கு அப்படி தெரிஞ்சது. அதுதான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கம்.